என்னோட பேர் வந்து eyal. இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இடம் வந்து பகவான் tea ஸ்டால், அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். ஐயா வந்துட்டு வயநாடு மக்களுக்காக வந்து இப்போ மொய் விருந்தாக நடத்தி அவங்களுக்கு அந்த உதவித்தொகையை கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி இப்போ மொய் விருந்து வச்சுருக்காங்க. காலிலேருந்து இப்போ நடந்துகிட்ருக்கு, நிறையா பேர் செஞ்சிட்ருக்காங்க. ஐயாவை பற்றி சொல்லணுன்னா ஏற்கனவே இது மாதிரி நிறைய தடவை மொய் விருந்து நடத்தியிருக்காரு. இந்த மாதிரி நான் அவரோட கடைக்கு tea குடிக்க வர்றவங்க கிட்ட டீயை சும்மா கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி moyvirundhu நடத்தி ரொம்ப கஷ்ட காலத்துலேயும் நிறையா மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா கஜா புயல் டைமில் வந்துட்டு நமக்கே நல்லா தெரியும் நம்ம மாவட்டத்துக்கு எவ்வளோ பாதிப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி. எல்லா மரமும் வந்துட்டு சாஞ்சிருச்சு, அவங்கவுங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் அந்த டைம்லேயுமே வந்துட்டு நம்ம ஐயா வந்து அவரோட tea கடையில் கடன் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கடன்லாம் வந்துட்டு கஜா புயல் டைமில் நீங்கள் தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போவும் வயநாடு மக்களுக்காக வந்துட்டு நம்மளால் நேரடியாக உதவி செய்ய முடியாது, நம்ம நினச்சிட்ருப்போம் நம்மளால் உதவி செய்ய முடியலேங்கிறப்போ ஐயா மூலமாக வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவித்தொகையை கொடுத்து அதை மொத்தமாக செய்ய முடியுங்கிற மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி இன்னும் நிறையா செய்யணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். ஐயா இது வரைக்கும் செஞ்சுருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். நம்மளால் மொத்தமாக கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதவித்தொகை கொடுக்கும்போது அது நமக்கு சின்னதாக தெரியலாம். ஆனால் இங்கே போய் க அவங்களுக்கு இப்போ வயநாடு மக்களுக்குங்கிறது இது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். நம்ம இங்கேருந்து சின்ன உதவியாக செஞ்சு கொடுத்து விட்டாலும் அவங்க இருக்கிற கஷ்டத்துக்கு இப்போ நம்மளால் முடிஞ்சதுங்கிறது நமக்கு ஒரு திருப்தி தான். பகவான் tea கடை வச்சிருக்க சிவக்குமார் ஐயா வந்துட்டு இப்போ இந்த உதவி செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம கொரோனா டைமில் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். அப்போ வந்துட்டு நம்ம moyvirundhu இந்த மாதிரி தான் வச்சு உதவித்தொகையாக அது பண்ணி நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது டைம் பா பார்த்தா இலங்கை தமிழர்கள் ரொம்ப கடினமான பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது இதே மாதிரி ஒரு தடவை மொய் விருந்து வச்சு அவங்களுக்கும் உதவி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு தடவை மொய் விருந்து வச்சு மக்கள்கிட்ட இருந்து உதவித்தொகை பெற்று இந்த மாதிரி வச்சு ஏன் இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு ஆடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இவர் வச்சிருக்கிறது tea கடையாக இருந்தாலும் சமூகத்துக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு.
இல்லை, இலங்கை தமிழருக்கு வந்து நேரடியாக இவர் கொண்டு இல இலங்கையில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் வந்தப்போ அவர்கிட்ட கொடுத்தாரு அந்த நிதியை.
ஆ ஆமாம், இவரால் கொண்டு போக முடியலை அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் மூலமாக கொடுத்து கொடுக்குறாங்க. நம்ம அந்த உதவி செஞ்சுருக்கும் போது நமக்கும் அந்த மன திருப்தி கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இவர் வச்சிருக்கிறது tea கடையாக இருந்தாலும் மரக்கண்ணெல்லாம் கொடுத்து நிறையா வளர்க்க சொல்லியிருக்காரு. வ அது மட்டும் இல்லாமல் அப்படி இவர் கொடுத்து வ வளர்த்த மரக்கன்றுகளுக்கு வந்து இவர் பரிசும் கொடுக்குறாரு. tea கடை தான் வச்சுருக்கோம் காசு பார்க்கணும் அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை.
கை குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பால் இலவசமாக தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு இலவசமாக தர்றாங்க. இந்த மாதிரி நிறைய சேவைகள் செஞ்சிட்ருக்காங்க நம்ம பகவான் tea கடையோட சிவக்குமார் ஐயா. இந்த தடவை நாலாவது முறையாக வந்துட்டு வயநாட்டு மக்களுக்காக வந்துட்டு உதவித்தொகை மொய் விருந்தாக வச்சு அவங்க tea கடைக்கு வர வாடிக்கையாளர்கள்கிட்ட இருந்து காசு கலெக்ட் பண்ணி ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். இந்த காலத்துலேயும் வந்துட்டு சேவை பண்ணுறதுக்கும் ஆள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு சிவக்குமார் ஐயா வந்துட்டு ஒரு உதாரணம். இது மாதிரி எல்லாருமே செய்யணும். எல்லாருக்குமே வந்துட்டு உதவி செய்கிற மனப்பான்மை வந்துருச்சுன்னா கஷ்டங்கிறது ஒன்று இருக்காது. அதை வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அந்த Kerala வில் நடந்த பெரிய இயற்கை பேரழிவுக்கு வந்து நம்ம புதுக்கோட்டை மேட்டுப்பட்டி சேர்ந்த பகவான் tea கடையோட உரிமையாளர் நல்ல முறையில் எப்போதுமே நடந்த சின்ன எந்த விதமான நே பேரழிவு நடந்தாலும் அவர் இது போல் moyvirundhu நடத்தி மக்களுக்காக பணம் சேமித்து கொண்டே கொடுப்பாரு. இப்போவும் செய்கிறாரு. எங்களால் முடிஞ்ச உதவியை நேரடியாக நம்மளால் செய்ய முடியலாட்டியும் இவர் மூலமாக அதை நாங்கள் செய்கிறோம். இதில் எங்களுக்கு ஏதோ ஒரு சிறிய அளவு மனசு திருப்தி செய்கிறது மூலமாக அவருக்கு எங்களுடைய நன்றி. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இதன் மூலமாக எல்லாருமே இந்த மாதிரி வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாக்க நல்லாயிருக்கும்.
இல்லை, அவர் இது மாதிரி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ இலங்கையில் ஒரு தடவை இது பண்ணாங்க, இங்கே பாதிக்கப்பட்ட ரொம்ப வறுமைக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு உதவி பண்ணார்.
ஆமாம். ம்.
அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
உண்மையில அது பெரிய நல்ல மனசு வேணும். ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அந்த கடையை நடத்துகிறாரு. அவருடைய வருமானமே வந்து அவர் குடும்பம் நடத்துறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி இவ்வளவு பெரிய விஷயங்கள் செய்கிறாருனாக்க உண்மையிலே அது ரொம்ப மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் அவர். இது போல் நம்மளும் ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நல்லா செய்வார். இந்த மாதிரி உதவிக்கர நீட்டுறவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சார்? உங்கள் பேர் சார்?
என் பேர் மோகன்ராஜ். இங்கே நான் டைல்ஸ் நிறுவனம் வச்சுருக்கேன். ரைட்டு.
வணக்கம். அவங்க பவன் tea கடை சிவக்குமார் தான் பேசியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து Kerala வயநாடுக்கான பேரிழப்புக்கு நம்ம ஒரு moyvirundhu வச்சுருந்தோம், tea moyvirundhu. அதனோட இறுதி முடிஞ்சிருச்சு. இன்னையோட நிகழ்ச்சி இருக்குது. நிறையா மொய் செஞ்சுருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து பத்து ரூபா டீக்கு அஞ்சு ரூபா வடைக்கும் இன்றைக்கி பல ஆயிரம் ரூபா செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், பெருமையாக இருக்குது வாடிக்கையாளருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ செஞ்சுருக்காங்க?
இன்றைக்கி வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா மொய் போட்டிருக்காங்க. அதில் வந்து நண்பர் மூலம், சிபிஐ மூலம், அந்த இணைய வழியில் வந்த வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. மொத்த காசு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது ரூபா. இதை உண்டியலில் போட்டது வந்து முப்பத்தி ஒம்பதாயிரம் முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. பெரிய பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்களாம் எதிர்பார்க்கல, இருந்ததெல்லாம் முடிஞ்சதெல்லாம் செஞ்சாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே நான் ரெண்டு கரம் கூப்பி வாங்கி வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
இதை என்ன செய்ய போகிறீங்க? யார் மூலமாக கொடுக்க போகிறீங்க?
இதை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து அங்கே அனுப்புறதுக்கான முயற்சி தான் பண்ணியிருக்கோம். அதை கண்டிப்பாக நாளைக்கு நாளை மறுநாள் கொடுத்துருவோம்.